திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சுரும்புற்ற பொழில்தோறும் விரும்புற்ற குயில் கூவ துறந்துற்ற குளிர்வாடை அதனாலும் துலங்குற்ற மறுவாலி விரைந்துற்ற படியால தொடர்ந்துற்று வருமாதர் வசையாலும் அரும்புற்ற மலர்மேவு செழுங்கொற்ற அணையாலும் அடைந்திட்ட விடைமேவு மணியாலும் அழிந்துற்ற மடமானை அறிந்தற்ற மதுபேணி அசைந்துற்ற மதுமாலை தரவேணும் கருங்கொற்ற மதவேழ முனிந்துற்ற கலைமேவி கரந்துற்ற மடமானினுடனே சார் கரும்புற்ற வயல் சூழு பெரும்பற்ற புலியூரில் களம் பற்றி நடமாடு மரன் வாழ்வே இருந்துற்று மலர் பேணி இடும் பத்தர் துயர் தீர இதம் பெற்ற மயிலேறி வரு கோவே இனந்துற்ற வருசூரன் உருண்டிட்டு விழவேல் கொடெறிந்திட்டு விளையாடு பெருமாளே.